ஹலோ காய்ஸ், நம்ம சவு சவு காய் எப்படி வளர்க்க போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு சவு சவு காய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது, அதை அப்படியே எடுத்து புதைக்க போகிறோம். அவ்வளோதான் மேட்ரே. நானும் ஃப்ரிட்ஜில் வச்சு இது 3 வாரமாக பார்க்குறேன். சரி வளர்ந்து தழைஞ்சி செடியாக வளர்ந்துரும் அப்படின்னு. ஆனால் கடைசி வரைக்கும் வளர்கிற மாதிரி தெரில. பார்க்கலாம், லைட்டாக ஓப்பன் ஆகுற மாதிரி இருக்குது. இதுதான் நம்ம புதைக்க போகிறோம். போயிட்டு இப்போ இடத்த தோண்ட போகிறோம். மோஸ்ட்லி இந்த வில்லேஜ் சைட்லாம் இந்த சவு சவு காயை யாருமே சாப்பிடவே மாட்டாங்க, ஒதுக்கிடுவாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, நான் சாப்பிடுவேன். இதை நட்டு வைக்கலான்னு பார்த்தா இடம் பத்தவே இல்லை. மறுபடியும் கம்பி எடுத்து தோண்டு தோண்டுன்னு தோண்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்படியாவது புதைச்சி வச்சு நட்டு பார்க்கணும், சரி செடி வளருதா இல்லையான்னு அது பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா வந்துருச்சு. சரின்னு தோண்டு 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 ஓரளவுக்கு தோண்டி ஃபுல்லாக கூட மூடல, ஓரளவுக்கு மூடி வச்சிருக்கிறேன். பார்க்கலாம், வந்தால் சொல்கிறேன்.
இந்த மாதிரி செடி எதுவும் வருமா என்னன்னு தெரில, ஆனால் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி வருதுன்னு. என்னை மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சொதப்பல் வீடியோ பார்த்துட்டு நீங்களும் பெஸ்ட்டு வீடியோவாக மேக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And then bye.